சீமாட்டி. இதன் ஆசிரியர் கை டி மாப்பசான். வா என்னோடு, அலங்காரமான அணிகலன்களையும் சில கலைப்பொருட்களையும் உனக்கு காட்டுகிறேன் என்று அழைத்தான் என் உயிர் நண்பன் பாய்ஸ்ரீன். பாரிஸ் நகரத்தின் பெரிய வீதி ஒன்றில் இருந்த அந்த மிக ஆடம்பரமான மாளிகையின் முதல் தளத்துக்கு என்னை கூட்டிச் சென்றான் அவன். எங்களை கண்டதும் அங்கிருந்த நாகரிக தோற்றத்தை கொண்ட ஒரு நபர் எங்களை அழைத்துச் சென்று அங்கு வைக்கப்பட்டிருந்த அரிய பொருட்களை காண்பித்து அவற்றின் விலைகளை சொல்லிக்கொண்டே வந்தார். எல்லாம் பெருந்தொகைகள். ஐந்து, பத்து, இருபது, ஐம்பதாயிரம் பிராங்குகள் என அவர் வாய் நோகாது சொல்லிக்கொண்டே வந்தாலும் அவர் தோற்றம் இன்னும் எத்தனை கோடிகளை இவர் தன்னுடைய இருப்பில் வைத்திருப்பாரோ என்று எண்ணும்படி பார்ப்பவர்களை நம்பவே வைத்தது. என் நண்பனை பற்றி எனக்கு நீண்ட நாட்களாகவே தெரியும். அவனுடைய சிந்தனை தெளிவும் சாமர்த்திய பேச்சும் அறிவார்ந்த போக்கும் அவனை இப்படிப்பட்ட அரிய கலைப்பொருட்கள் வாங்கி விற்பதில் கை தேர்ந்தவனாக ஆக்கியுள்ளது. பாரிஸ் நகரத்தின் அத்தனை கலைப்பொருள் ரசிகர்களையும் அவன் அறிந்து வைத்திருந்தான். பாரிஸ் மட்டுமல்லாது யூரோப், அமெரிக்கா கலைப்பொருட்கள் ரசிகர்களையும் அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பங்களும் கூட அவனுக்கு அத்துப்படி. எத்தகைய அரி அரிய பொருள் விலைக்கு வந்தாலும் இத்தகைய தொடர்புகளால் உடனடியாக எவரை அணுக வேண்டுமோ அவரை அவனால் கடிதம் மூலமோ அல்லது டெலிகிராம் மூலமோ அணுக முடிந்தது. வாழ்க்கையின் மேல்தட்டு மக்கள் என் நண்பனை அறிந்து வைத்திருந்தார்கள். காரணம், எப்போதெல்லாம் சூதாடவோ அல்லது தங்கள் கடனை அடைக்கவோ பணத்தேவை ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் தங்களிடம் இருக்கும் படங்கள், அணிகலன்கள், ஓவியங்கள் போன்ற அரிய பொருட்களை விற்று கொடுக்க என் நண்பனை தவிர நம்பிக்கையானவர்கள் அவர்களுக்கு கிடைப்பது அரிது. தனக்கு ஆதாயம் கிடைக்கும் என்பதால் என் நண்பன் அத்தகைய வாய்ப்புகளுக்கு ஒருபோதும் மறுத்ததில்லை. அன்று கடையில் எங்களுக்கு பொருள்களை காட்டிக் கொண்டிருந்த நபரை என் நண்பன் நீண்ட நாட்களாகவே அறிந்திருந்ததால் அறிந்திருத்தல் வேண்டும் என்பது போல இருந்தது அவர்களுக்கு இடையிலான உரையாடல். நான் அந்த நபரை வெகு ஆவலுடன் கவனித்துக் கொண்டிருந்தேன். பார்ப்பதற்கு ஒல்லியாகவும் உயரமாகவும் வழுக்கை தலையுடன் இருந்த அந்த நபர் கௌரவமான தோற்றத்தை கொண்டவராகவே இருந்தார்.
எதையுமே தன் ஆதாயத்துக்கு மாற்றிக்கொள்ளும் போக்கை கொண்ட அவரது குரல் அவர் காட்டும் பொருள்களுக்கு எல்லாம் மதிப்பை கூட்டி காட்டுவதாகவே அமைந்திருந்தது. எந்த பொருளை கையில் எடுத்து வைத்திருந்தாலும் அதை கைகளில் திருப்பியவாறு அப்பொருளின் நுண்ணிய அழகுகள், வேலைப்பாடுகள் ஆகியவற்றை சொல்லாது சொல்லி அதை நம் கண்களுக்கு மிக அழகிய பொருளாக காட்டுவதே அவரது சிறப்பு. ஒவ்வொரு முறையும் அலமாரிலிருந்து அவர் கைக்கு ஒரு பொருள் இடம் மாறும்போது அதன் மதிப்பு கூடிக்கொண்டே போனது. இடையில் அவரது உரையை மறித்தபடி என் நண்பன் வினாவினான். அந்த சிலுவை, மறுமலர்ச்சி காலத்தில் செய்யப்பட்ட அந்த சிலுவை சென்ற ஆண்டு எனக்கு காட்டினாயே, அது இன்னும் உள்ளதா? அந்த நபர் மெல்லிய நகைப்புடன் பதிலளிக்கத் தொடங்கினார். ஓ, அதுவா? அது விற்றுவிட்டது. வினோதமான முறையில் விற்றுவிட்டது. அது உனக்கு நல்ல பாரிஸ் கதை போன்று தெரியலாம். கதை சொன்னால் கேட்பாயா? ஓ, தாராளமாக. உனக்கு சீமாட்டி சாமோரிசை தெரியுமா? எப்படி சொல்வது? ஆம், இல்லை, இரண்டும் தான். ஒரே ஒரு முறை சந்தித்துள்ளேன். ஆனால் எனக்கு அவளை பற்றி தெரியும். தெரியுமா? முழுமையாக தெரியுமா என்ன? ஆம். அப்பொழுது கதையை நீயே சொல்லேன். சரியாக சொல்கிறாயா இல்லை என்று பார்க்கிறேன். ஓ, அதுவும் சரிதான். சீமாட்டி சாமோரிஸ் அவள் கணவனை பற்றி எவருக்கும் தெரியாத போதும் அவருக்கு ஒரு மகள் இருக்கிறாள். இந்த சமூகத்தால் அவளும் ஒரு மாதிரியான வரவேற்பை பெற்றுள்ளாள். எல்லோரும் அவளை தெய்வ சிந்தனை உடையவள் என்று கருத வேண்டும் என்பதற்காகவே விடாபிடியாக தேவாலயத்துக்கு சென்று தொழுகையில் பங்கேற்கிறாள். அவளுடைய மகளுக்கு நல்ல முறையில் திருமணம் செய்து வைக்கவும் அவள் எண்ணிக்கொண்டிருக்கிறாள். சரிதானே நான் சொன்னது? ஆ, நீ சொல்வது சரிதான். நான் மேலும் சில தகவல்களுடன் நீ சொல்ல வந்ததை முடித்து வைக்கிறேன். எது நடந்தாலும் தன்னை ரசிப்பவர்கள் தனக்கு மரியாதை தருமாறு நடக்க வைப்பதில் தேர்ந்தவள் அவள். இது ஒரு அபூர்வமான குணம் என்றாலும் இதற்காகவே அவள் ஆண்களாலும் பாராட்டப்படுகிறாள். அவளாலேயே தேர்ந்தெடுக்கப்படும் ஆண்கள் அவர்கள் அறியாமலேயே அவளுக்காகவே காத்திருந்து அவளை வென்றுவிட்டதாக பெருமிதம் கொண்டு அவர்களுடன் நீண்ட நாட்கள் உறவு கொண்டு அவளை தன்னுடையவளாக எண்ணிக்கொண்டு ஆனந்தம் அடைந்தனர். அப்படியானோர் அவர்களே சந்தேகிக்காதபடி அவளுக்கு பொருளுதவி செய்வதை பொருட்படுத்தாத ஒரு சூழலை அமைப்பதில் அவள் மிகவும் தந்திரக்காரி. அப்படி யாராகிலும் அவளை சந்தேகப்பட்டு செலவு செய்வதை குறிப்பிட்டு விட்டால் தன் கௌரவத்தை பாதிக்காதவாறு அவர்களை அறைந்து மௌனமாக்குவதில் அவள் கெட்டிக்காரி.
என் நண்பரின் நண்பர் மேலும் தொடர்ந்தார். இருந்தாலும் பல்வேறு சமயங்களில் நான் அவளுக்கு சிறு சிறு உதவிகளை செய்துள்ளேன். அவள் என்னிடம் எந்த விதமான ரகசியத்தையும் பகிர்ந்து கொள்பவளாகவே இருப்பாள். சென்ற ஜனவரி மாதத்தில் அவள் என்னிடம் முப்பதாயிரம் பிராங்க் கடன் கேட்டு வந்தாள். ஆனால் என்னால் அவளுக்கு கடன் தர இயலவில்லை. இருந்தாலும் அவளுக்கான நெருக்கடியை அவள் என்னிடம் பகிர்ந்து கொண்டதால் அதை சமாளித்து மீள்வது எப்படி என்று உபாயம் சொல்ல தயாராக இருப்பதாக கூறினேன். அவள் சுற்றி வளைத்து தன்னுடைய கஷ்டத்தை கூற வருவதை புரிந்து கொண்ட நான் அவள் பணமில்லாமல் மிகுந்த இன்னலுக்குள் இருக்கிறாள் என்பதையும் புரிந்து கொண்டேன். பொதுவாகவே வணிக தேக்கம், நிலையற்ற ஆட்சி, போர் வருவதற்கான வதந்தி செய்திகள் ஆகிய காரணங்களால் அவளுடைய வாடிக்கையாளர்களுக்கு பண நெருக்கடி ஏற்படுவது சகஜம். அதுவும் அவள் வாடிக்கையாளர்களை பார்த்து பார்த்து தேர்ந்தெடுப்பவள். சமூகத்தில் மிகுந்த மரியாதையுடன் இருப்பவர்களையே அவள் தேர்ந்தெடுப்பாள். அதன் மூலம் அவளுடைய மரியாதையும் மிகுதல் வேண்டும். அவளுக்கு தேவையான பொருள் உதவியும் செய்பவராக அமைதல் வேண்டும். தற்பெருமைவாதி யாரேனும் எவ்வளவுதான் செல்வந்தராக இருந்தாலும் அவளிடம் இத இணைந்து போதல் என்பது சாத்தியமில்லை. அதுவும் அத்தகையதோர் அவளுடைய மகளின் திருமணத்துக்காக செலவை சேர்த்து செய்வார் என்பது சந்தேகமே. அவளுடைய வீட்டுக்கு வந்து கொண்டே இருக்கும் விருந்தாளிகளை அவள் உபசரித்து கொண்டே இருத்தல் வேண்டும். இல்லையென்றால் தனக்கு சாதகமான ஒரு நபர் கிடைக்கும் வாய்ப்பே இல்லாமல் போய்விடும் என்பதை அவள் அறிந்திருந்தாள். நான் வெறும் முப்பதாயிரம் பிராங்குகளை அவளுக்கு கொடுத்தாலும் அது வெறும் கடனாகவே போய்விடும். அந்த கடனை அடைக்க அவள் குறைந்தபட்சம் அறுபதனாயிரம் தர வேண்டி வரும் என்பதை நான் அவளுக்கு உணர்த்தினேன். நான் அவ்வாறு நேரடியாக சொல்லியது அவளுக்கு மன வருத்தத்தை அளித்திருக்கலாம். அப்பொழுது திடீரென்று ஒரு யுக்தி எனக்கு தோன்றியது. நான் சென்ற வருடம் உனக்கு காட்டினேனே அந்த சிலுவையை அப்போதுதான் நான் வாங்கியிருந்தேன். அது மிக அழகாக செய்யப்பட்ட ஒரு கலைப்பொருள். அதை மனதில் நினைத்து கொண்டு நான் அவளிடம் சொன்னேன், தோழியே, நான் பணமாக கொடுப்பதை விட அதோ அங்கு இருக்கும் யானை தந்தத்தால் ஆன அந்த சிலுவையை உன்னிடம் கொடுக்கிறேன். நீ அது உன்னுடைய வம்சவாளியாக வரும் சொத்து என்றும் அதை விற்க வேண்டிய நிலை என்றும் ஏதாவது கதை சொல்லி அதை விற்கப்பார்.
அப்படியான கலைப்பொருட்களை வாங்குபவர்களை நானே உன்னுடன் அனுப்பி வைக்கிறேன். நீயே அவர்களிடம் நைசியமாக பேசி விற்கப்பார். அனுப்புபவர்களின் பொருளாதார நிலையை நான் அனுப்புவதற்கு முன்னரே உனக்கு தெரிவிக்கிறேன். அதன் மூலம் நீ உன் கதையை அவர்களுக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளலாம். அந்த சிலுவையின் மதிப்பு ஐம்பதாயிரம் இருந்தாலும் நீ எனக்கு முப்பதாயிரம் கொடுத்தால் போதும். மேலே எவ்வளவு வருகிறதோ அது உனக்கு என்றேன். நான் அவ்வாறு கூறியதும் அவள் பல நிமிடங்கள் யோசித்தாள். பின்னர், ஆமாம், நீ சொல்வது ஒரு வேளை நல்ல யோசனையாக இருக்கலாம் என்று நன்றி சொன்னாள். அடுத்த நாளே நான் அந்த சிலுவையை அவளுக்கு அனுப்பினேன். கூடவே ஜெயிண்ட் மருத்துவமனையின் சீமானையும் தான். அடுத்த மூன்று மாதங்களுக்கு நான் என்னுடைய பல வாடிக்கையாளர்களை அவளிடம் அனுப்பி கொண்டே இருந்தேன். ஆனாலும் அவளிடமிருந்து எந்த தகவலும் இல்லை. ஒரு நாள் பிரெஞ்சு மொழி அறியாத ஒரு வேற்று நாட்டவரை அவளுக்கு அறிமுகம் செய்து வைக்க நானே கூட்டிச் சென்றேன். என்னதான் செய்கிறாள் என்று பார்த்துவிட வேண்டும் என்ற ஆவலால் நானும் கூடவே போக வேண்டியதாயிற்று. ஒரு ஆப்பிரிக்க கருப்பர் எங்களை வரவேற்று மிக ஆடம்பரமாக இருந்த வரவேற்பறையில் உட்கார செய்தார். நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டியதாயிற்று. பின்னர் எப்பொழுதும் போல நளினத்துடன் அவள் வந்தாள். என்னை பார்த்ததும் தன் கரங்களை நீட்டிவிட்டு எங்களை சிறிது நேரம் காத்திருக்க சொன்னாள். நான் வந்திருப்பதற்கான காரணத்தை சொன்னதும் அவள் ஒரு மணியை அழுத்தி அந்த கருப்பரை அழைத்தாள். இசபெல்லா இருக்கிறாளா, பார்த்து வா என்றாள். இசபெல்லாவுக்கு வயது பதினைந்து இருக்கலாம். அவள் எங்களை எல்லாம் அந்த பங்களாவின் சேப்பலுக்குள் அழைத்துச் சென்றாள். அந்த சேப்பல் ஆன்மீக தோற்றத்தை அள்ளி தெளித்தபடி இருந்தது. பின்பக்கத்தில் கருப்பு வெல்வெட்டு துணி இருக்க, நான் கொடுத்த அந்த சிலுவை அதற்கு முன்னால் நிறுத்தப்பட்டு அதன் எதிரில் வெள்ளி விளக்கு ஒன்று எரிந்து கொண்டிருந்தது. அந்த சூழல் மிகவும் அழகாகவும் அமைதியாகவும் இருந்தது. இசபெல்லா தொடர்ந்தாள். பாருங்கள், இது மிக அழகாக இல்லை என்றாள். நான் அந்த சிலுவையை எடுத்து பார்த்துவிட்டு அருமையானது என்று சொல்லி வைத்தேன். என்னுடன் வந்த அந்த வேற்று நாட்டுக்காரர் அந்த சிலுவையை பார்ப்பதை விட அங்கிருந்த இரு பெண்களை பார்ப்பதிலேயே கவனமாக இருந்தார். மிக மென்மையான ஊதுவத்தி, மலர்கள், வாசனை திராவியங்கள் என ஒரு கூட்டு மணம் கமழ அந்த அறை வருபவரை ஈர்த்து அங்கேயே தங்க வைக்கும் அளவிற்கு அமைக்கப்பட்டிருந்தது. நாங்கள் மீண்டும் வரவேற்பறைக்கு வந்த பிறகு நான் நாசுக்காக அந்த சிலுவையின் விலை குறித்து சீமாட்டி சாமோரிஸிடம் கேட்டேன். அவள் தன் கண்களை அழுத்தி தாழ்த்தி கொண்டு ஐம்பதாயிரம் என்றாள். பின்னர் நீங்கள் அந்த சிலுவையை மீண்டும் பார்க்க வேண்டும் என்று விரும்பினால் மூன்று மணிக்கு முன்னர் எந்த நாள் என்றாலும் வரலாம். நான் மூன்று மணிக்கு மேல் வெளியே செல்வதில்லை என்றாள். திரும்பி சாலையில் நாங்கள் வந்து கொண்டிருக்கும் போது அந்த வெளிநாட்டுக்காரர் என்னிடம் சீமாட்டியை பற்றிய தகவல்களை கேட்டறிந்தார். அதற்கு பின்னர் அவர்கள் இருவரிடமிருந்தும் எந்த தகவலும் வரவில்லை. மூன்று மாதங்கள் ஆயின. ஒரு நாள், இப்பொழுதுதான் இரு வாரங்களுக்கு முன்னர், மதிய உணவு வேளையில் சீமாட்டி இங்கு வந்தாள். வந்தவுடன் என் கையில் சுருட்டி வைக்கப்பட்டிருந்த நோட்டுகளை வைத்துவிட்டு, நண்பா, நீ தேவதூதன் போல வந்தாய். இதோ ஐம்பதாயிரம் பிராங்குகள். நான் அந்த சிலுவையை வாங்கிக் கொள்கிறேன். உன்னோடு பேசியதை விட நான் இருபதாயிரம் பிராங்குகள் அதிகம் கொடுக்கிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை. நீ உன்னுடைய வாடிக்கையாளர்களை என்னிடம் அனுப்பி கொண்டே இருக்க வேண்டும். இன்னும் அந்த சிலுவை விற்பனைக்குத்தான் என்றாள். முற்றும்.